Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இது வரைக்கும் கும்பராசியில் சனி பகவான் சஞ்சரிச்சிட்டு இருந்தார். இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி அவர் சனிக்கிழமை நைட்டு சுமார் 9:43 கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு அவர் வர்றார். கிட்டத்தட்ட அவர் 26 மாதங்கள் அங்கே தங்கியிருக்கார். அதாவது 2027 ஜூன் வரைக்குமே அவர் அங்கே தான் இருக்கார். அங்கே தான் அவர் வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த காலங்களில் 26 மாசத்துல அவர் மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்துல இருக்கு. பூரட்டாதி அப்படின்னா குரு, உத்திரட்டாதி அப்படின்னா சனி, ரேவதி அப்படின்னா புதன். இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக அவர் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாமே இந்த சஞ்சாரத்தின் வாயிலாக துளாராசியில பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை உண்டு. இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக அவருடைய பார்வை பலன், அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் வச்சு நமக்கு துளாராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். எப்பயுமே 6ஆம் இடம் அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம், சக்சஸ்ன்னு அர்த்தம். ஆக சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த காலங்கள்ல பெரும்பாலும் உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனா அவர் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப பெரிய லெவல்ல நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நீங்க உங்களுடைய முயற்சிகள்ல பெரிய லெவல்ல நீங்க வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் சனி பகவான் 6ஆம் இடத்தை வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய துளாராசியில பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் நீங்க ஜாப்ல இருக்கீங்க, யாரெல்லாம் வேலையில இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், நல்லது ஒரு பேர் போன கம்பெனிகளில் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், அல்லது ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் நீங்கள் இருக்கலாம்.
எங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆக வேலை என்பது, ஜாப் என்பது உங்களுக்கு கன்ஃபார்மா இருக்கு. அந்த வேலையில நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஸோ இந்த காலத்துல நீங்க ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த சனிப்பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இல்லை. ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு முயற்சி நீங்க பண்ணிட்டே இருப்பீங்க, இருந்துகிட்டே இருப்பீங்க. அதில் உங்களுக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த காலத்துல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா அவர் 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படி இருக்கிறதுனால எவ்வளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வேலையில ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறேன், இன்கிரிமெண்ட்டை எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு போராடி தான் அதெல்லாம் கிடைக்கும். அல்லது நீங்க இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்தீங்கன்னாலும் எல்லாமே கொஞ்சம் போராடி தான் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் உங்களுக்கு வேலை என்பது இல்லாமல் இல்லை. ஸோ சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வேலையில அவருடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுடைய வேலையில அப்படிங்கிறது இந்த காலத்துல இல்லை. ஆக நம்ம சக தொழிலாளர்கள் விஷயத்துல கவனம். அடுத்து நம்முடைய சுப்பீரியர் விஷயத்திலையுமே நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. அப்படி இருந்தாலே யாரை நம்புறது யாரை நம்ப வேண்டாங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் நமக்கு இந்த காலத்துல வந்துடும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஆக இந்த காலத்துல நீங்க ஏதாவது அவசரம் அவசியம் இருந்தாலுடைய தேவையில்லாம கடன் வாங்காதீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஆனால் வாங்காமே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். காரணம் என்னன்னா சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை மட்டுமல்ல 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 8 அப்படின்னாலே நாம் கடன் வாங்குவது, வட்டி கட்டுவது, இல்லைன்னா நமக்கு தேவையற்ற செலவினங்கள், தேவையற்ற விரயங்கள், வைத்திய செலவுகள் இதை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அல்லது கணவன் மனைவி பிரிவு, அல்லது 2 பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள், இதை சனி பகவான் நமக்கு உருவாக்குவார். இதெல்லாம் இந்த காலத்துல அவர் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால துலா ராசியில பிறந்த நீங்க இந்த காலங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. பட் நீங்க ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு வேலை கிடைக்காதுங்கிறது இல்லை. உங்களுடைய படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம் கண்டிப்பாக உண்டு. அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருங்க.
அதோட இந்த காலத்துல அப்பா விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது தந்தை நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. தேவையில்லாத கவர்மெண்ட் விஷயங்கள் எதிலையும் தலையிடாதீங்க. யாருக்கும் சூரிட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி போடுறது, இது அத்தனையும் அவாய்ட் பண்ணுங்க. தேவையற்ற கடனை அவாய்ட் பண்ணுங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலங்களில் நான் முதலே சொன்ன மாதிரி கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். யாரெல்லாம் பெரிய லெவலில் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. அடுத்தபடியாக இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. நீங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஹையர் ஸ்டடியில ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு கல்வி தொடரும். ஆக உங்களுடைய வெளிநாட்டு பயணத்துல ஹையர் ஸ்டடிக்காக போறதா இருந்தால் தாராளமாக மூவ் பண்ணுங்க. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றீங்க, வேலைக்காக நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். சார் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் நிறையவே இருக்கு. அது இல்லாமல் இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அல்லது தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் குறையும். இதை திரும்ப சொல்றதுக்கு காரணம், சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வையிட்டுக்கிட்டே இருக்காரு. அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்ப்பார். இதுதான் உங்களுக்கு பெரிய பிளஸ்ன்னே சொல்லணும். உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல நீங்க பெரிய லெவல்ல முயற்சி எடுத்து எல்லா காரியத்திலையும் சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 3ஆம் இடம் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, இதை பெரிய லெவல்ல டெவலப் பண்ணுங்க. உங்களுடைய ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, என்னவாக ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுவாக ஆகுவதற்கு நிறைய நீங்க முயற்சி பண்ணுங்க. எஃபர்ட் எடுத்து எவ்வளவு வேணாலும் பண்ணுங்க. ஃபர்தரா நீங்க பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயே கரசுலேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள் நீங்க உங்களுக்கு அமையும். அதை நீங்க உருவாக்குங்க. ஜூம்ல நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, துளாராசியில பிறந்த உங்களுக்கு இந்த காலங்கள்ல நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், அல்லது ஆன்லைன்ல பண்ணக்கூடிய பிஸ்னஸ், அல்லது நீங்க பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ், இது அத்தனையுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் commission agency, brokerage, contract, consultancy, real estate business பண்றீங்களோ உங்களுக்கு அந்த தொழிலில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க நீங்க புகழடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலா இருக்கும். ஒருவேளை நீங்க பார்ட்னர்ஷிப்போடு அந்த பிஸ்னஸை பண்ணீங்கன்னா சுமாரா இருக்கும். பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க.
உங்களுடைய இரண்டாவது திருமணத்துல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையா பண்ணுங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில உங்களுக்கு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்த்தால் கூட சனி பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சி எப்பயும் விட்டுறாதீங்க. வாழ்க்கையில எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு சனி பகவான் யாரையாவது அனுப்புவார். அது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடக்கும். வீடு மாறணும்னு நினைச்சவங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல நீங்க வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளா இந்த ப்ராப்பர்ட்டி விற்கல அப்படிங்கிறவங்களுக்கு விற்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. அரசியல் வாழ்க்கையில கவனமா இருங்க. நீங்க கலைத்துறையில இருக்கிறவங்க புகழ் அந்தஸ்து இருக்கு. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இந்த காலங்கள்ல துளாராசியில பிறந்த நீங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. குறிப்பா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் மேல பைரவருடைய வழிபாடு, ஆஞ்சநேயர் பகவானுடைய தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பெருமாள் ஸ்தலத்துல இருக்கக்கூடிய கருடாழ்வாரை கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.